நம்ம சுத்தி பார்த்து பழகுற நிறைய உறவுகள் இருக்காங்க. அஃப்கோர்ஸ் ரத்த சொந்தங்கள் நிறைய பேர் இருக்காங்க. நான் வந்து நான் லட்சுமி அக்காவை சொல்லணும், மணிமாமா சொல்லணும், ராஜமாமா சொல்லணும், இப்படி வந்து பழனிசாமி அண்ணா சொல்லணும். இந்த மாதிரி என்னோட சொந்தங்களை வந்து நெருக்கமா அருகாமையில் இருக்கிற சொந்தங்களை பத்தி சொல்லிட்டே போகலாம்.
Taste Daily. Taste the Daily.
But அதே நேரம் வந்து மணியனா பத்தி சொல்லணும், ஆர்ச்சா மீனா பத்தி சொல்லணும், புஷ்பராஜன் ஒருத்தர் இருக்காரு அவரை பத்தி சொல்லணும், டில்லி அண்ணன் இருக்காரு. இவங்கெல்லாம் எங்களுக்கு பண்ணது இருக்கு இல்லையா, எனக்கு கார்த்திக்கு பிருந்தாக்கு பண்ண விஷயங்கள் இருக்கு இல்லையா, எங்களை வளர்த்த விஷயங்கள் இருக்கு இல்லையா, நாங்க வளரும் போது எங்களை பார்த்துக்கிட்ட விஷயங்கள் இருக்கு இல்லையா, அதுக்கெல்லாம் எவ்வளவு நன்றி சொன்னாலும் பத்தவே பத்தாது. அவங்க அவங்க அவங்கள பார்த்து கத்துக்கிட்ட வாழ்க்கை இருக்கு இல்லையா, அது வந்து அன்கண்டிஷனல் லவ்னு சொல்றதை விட அதிகமானது. எதையும் எதிர்பார்க்காம கொடுக்குற அந்த பாசத்தை விட ரொம்ப ரொம்ப அதிகமானது. அந்த மாதிரியான இருக்கிற ஒவ்வொரு நபரையும் ஒவ்வொரு அந்த அது அது வந்து சுத்தமான பரிசுத்தமான ஒரு ஆத்மாவை சொல்லுவோம். எதுவுமே எதிர்பார்க்காம இங்க வளரும் போது எங்களுக்கு வந்து ஒரு பெரிய மிரரா இருந்தது. இப்படிதான் இருக்கணும், இப்படிதான் மரியாதை கொடுக்கணும், இப்படிதான் அன்பு கொடுக்கணும், இப்படிதான் பெரியவங்களை பார்த்துக்கணும், இப்படிதான் சின்னவங்களை வந்து நம்ம ஒரு சுண்டு விரல் கொடுத்து நம்ம வந்து பார்த்துக்கணும் அப்படின்ட்டு எங்களுக்கு நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுத்தாங்க இல்லையா. அவங்கள வந்து ரொம்ப பரிசுத்தமான ஆத்மாவை நான் பார்க்குறேன். ரொம்ப உயரத்துல மேல வச்சு பார்க்குறேன், அண்ணாந்து பார்க்குறேன். அந்த மாதிரியான உறவை சொல்ற படம் தான் வந்து meiyazhagan. இது இது வந்து எந்த ரெஃபரன்ஸ் என்னால சொல்லவே முடியாது. சில பேர் வந்து இந்த பர்கின் ஸ்டாக் செப்பலை வந்து கிண்டல் பண்ணாங்க, இது என்ன சைக்கிளில் போயிட்டு இருக்கான், வேஷ்டி கட்டிருக்கான், பர்கின் ஸ்டாக் செப்பல் போட்டிருக்கான்னு சொல்லுவாங்க. அதுக்கு ஒரு கதை இருக்கு, இந்த சைக்கிளுக்கு ஒரு கதை இருக்கு, ஒரு கொலுசுக்கு ஒரு கதை இருக்கு. நேற்று நைட் படம் பார்க்கும்போது நான் ரொம்ப நாளுக்கு அப்புறமா அப்படியே தொண்டையில ஒரு ஒரு பெரிய ஒரு கல்லை வச்சு முழுங்க முடியாம ஒரு சந்தோஷமும் இருக்கும், ஒரு அழுகையும் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் கலந்து இருந்தது இந்த படத்துல. நான் பருத்தியூருக்கு அப்புறமா வந்து கார்த்தி கட்டி பிடிச்சேன் படம் பார்த்துட்டு வீட்டுக்கு போய். அது அதே மாதிரி நான் இப்போ என்னோட Aravind sir, thank you for this film. இந்த படம் எனக்கு வந்துருந்துச்சுன்னா நான் ரொம்ப மரியாதையா நான் அதை ப்ரொடியூஸ் பண்றேன், கார்த்தி நடிக்கட்டும், அரவிந்த் சார் நடிக்கட்டும், நான் பெருந்தன்மையா சொல்லியிருப்பேன். பெருந்தன்மையா இல்லை, அதுதான் உண்மை. ஏன்னா என்னால பண்ணியிருக்கவே முடியாது. நான் பிரேம் கூட படம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா பேசும்போது சொல்லிட்டு இருந்தேன், it's little beyond. ஒரு நடிக்கிறதை தாண்டி உண்மையா ஆத்மார்த்தமா ரெண்டு பேரும் பேசிக்கிட்ட அந்த உறவு வந்து எனக்கு பொறாமையா இருந்துச்சு. ஷூட்டிங் ஸ்பாட்லயும் அதை நான் பார்த்தேன். நான் வந்து சைக்கிளில் வந்தேன், ப்ரொடக்ஷன் டிஃபரன்ஸ் சாப்பிட்டேன் இல்லை, பட் அவங்க ரெண்டு பேருக்கும் இருக்கிற அந்த கெமிஸ்ட்ரி பார்த்து ரொம்ப பொறாமப்பட்டேன்.
ஆஹ் இப்போ வரைக்கும் வந்து நான் ஒரு மரூன் கலர் டிஷர்ட் எடுத்து போட்டேன்னா எனக்கு அரவிந்த் சுவாமி சார் தான் ஞாபகம் வருவார். நைன்டி டூல ரோஜா படம் வந்து நான் தேட்டர்ல போய் பார்க்கும்போது அவர் தேவி தேட்டர்ல கண்ணாடி பக்கத்துல சாஞ்சு படம் பார்க்கறதுக்காக வந்திருந்தாரு. நான் ஒரு பத்தடி தள்ளி நான் அவரை தூரத்துல இருந்து பார்த்தேன். அப்போ போய் அவர்கிட்ட நான் பேசல. அப்ப அந்த மரூன் டிஷர்ட் போட்டிருந்தாரு. அதே மாதிரி மரூன் டிஷர்ட் போன உடனே போய் வாங்கி போட்டுக்கிட்டு ஆஹ் இப்போ வரைக்கும் என்னோட ஷெல்ஃப்ல ஒரு மரூன் டிஷர்ட் இருக்குன்னா வந்து அவரோட டப்புன்னு அவரோட ஃபிளாஷ் வரும், அவரோட விஷுவல் எனக்கு வந்துட்டு போகும். அந்த அளவுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆஹ் ஜோ நடிச்சிருக்காங்க. இப்போ to be part of two D, to be part of this film, it means lot. Ninety டூல ஆரம்பிச்ச ஒரு ஜேர்னி இவ்வளோ அழகா ஸ்டில் கண்டினியூ போது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கோவிந்த் வசந்தா, எனக்கு வசந்தாங்கிற பேர் அம்மா பேருங்கிறது எனக்கு இப்போதான் ஸ்டேஜ்ல அருண் சார் சொல்லி தெரியும். என் பையனும் வந்து தேவ் ஜோதிகா சூர்யான்னு தான் எழுதுவான். அவனோட பேர் வந்து எப்பவுமே தேவ் ஜோதிகா சூர்யா. ஃப்ரம் ஸ்கூல்ல பாஸ்போர்ட் எல்லாமே வந்து அவனுக்கு அப்படிதான் இருக்கு. So lovely to know know that நீங்களும் அப்படி பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறது. தேர்ட் ஃபில்ம் ஃபார் அஸ் டுடியில் பார்க்கும்போது வந்து ஒரு தேர்ட் ஃபில்ம். அண்டு குழந்தை பிறக்கும் போது, குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா பெட்டு பக்கத்துலேயே இந்த பாட்டு போட்டிருக்கீங்க, இதுக்கான படத்தை வந்து சாங் போட்டிருக்கீங்கன்னு நினைக்கும் போது வந்து I know how special you handle both. குழந்தையும் சரி இதையும் சரி நீங்கள் எவ்வளோ ஸ்பெஷலாக க்ளோஸாக பார்த்துருக்கீங்க அப்படின்னு எனக்கு தெரியுது. ஆஹ் மகேந்திரன் கேமரா ஒர்க் ஆகட்டும், கோவிந்த் எடிட்டர் ஆகட்டும், ஆஹ் ரஜீவன் ஆர்ட் டைரக்டர் ஆகட்டும், this film is very very special for us. ப்ரொடியூசராக நாங்கள் எவ்வளோ சந்தோஷப்பட்டிருக்கோம் அப்படிங்கிறது வந்து எனக்கு வார்த்தையில சொல்ல முடியாது. ஒரு ராத்திரி ஒரு இரவுல நடக்கிறது தான் வந்து நைன்டி சிக்ஸ். இதுவும் வந்து ஒரே இரவுல நடக்கிற படம் தான். பட் அதுல வந்து எவ்வளோ நடக்க முடியும், எவ்வளோ நான் எவ்வளோ பேச முடியும் அப்படிங்கிறது வந்து I think ஒரே ஒருத்தர் தான் எழுத முடியும். பிரேம் எனக்கு வந்து கஜினியில் எனக்கு மறுபடியும் ஞாபகம் தான், எனக்கு ஞாபகம் இல்லையா, நான் நீங்கள் வந்து காரை வச்சுட்டு வந்து பார்க் பண்ணணும்னு சொல்லுவேன். நான் நான் ராண்டி சார் அசிஸ்டன்ட், நான் ரத்னவேல் கேமராமேன் சாரோட அசிஸ்டன்ட், நான் மறந்துட்டீங்களா அப்படின்னு கேட்டாரு. எனக்கு அவ்வளோ கூச்சமா இருந்துச்சு. அப்போ வந்து anybody can have no have another life, எப்படி வேணாலும் ஒரு மாற்றம் மாறும் அப்படிங்கிறதுக்கு வந்து பிரேம் ஒரு பெரிய உதாரணம். I am happy to again connect with you Prem. Ninety six மேலே எனக்கு பெரிய மரியாதை இருக்கு. அதே மாதிரி விஜய் சேதுபதி அவர்களுக்கு நான் நன்றி சொல்லணும். மறுபடியும் to have you in two D and to have Meiyazhagan no as a film which we are able to know sit and watch and enjoy. இந்த மாதிரியான படம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆஹ் மறுபடியும் உங்க கூட இணைஞ்சிக்கிட்டது தான் நான் வந்து மறுபடியும் மறுபடியும் நான் நன்றி சொல்லுவேன். இந்த படத்தை ரொம்ப கார்த்தியோட செலெக்ஷனையும் ஆல்சோ வந்து ஜோதிகா சொல்லிட்டே இருப்பாங்க. கார்த்தியோட மூவி ஸ்கிரிப்ட்ஸ் செலெக்ஷன் பற்றி சொல்லிட்டே இருப்பாங்க. So in spite of all the other films Karthi இந்த படத்தை பண்ணலாம் அப்படின்னு சொல்லும் போதே வந்து எனக்கு தெரியும் they both are you know their body of work, how responsible they are. இந்த கேரக்டர் எடுத்துட்டாங்கன்னா என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறது தெரியும்.
ஸ்கிரிப்டை விட இன்னும் அழகுபடுத்தியிருக்காங்க. இவங்களோட ரொமான்ஸை பார்த்து எனக்கு இன்னும் பொறாமையாகவே இருந்துச்சு. ஆஹ் இதுக்கு மேல படத்தை பத்தி எதுவும் சொல்ல வேண்டாம்னு நினைக்கிறேன். டுவெண்ட்டி செவன்த் படம் வருது. படத்தை படமா மட்டும் பாருங்க. வணிக ரீதியா எவ்வளவு கலெக்ட் பண்ணுச்சு, அவ்வளவு கலெக்ட் பண்ணுச்சுங்கிற பிரச்சனை உங்களுக்கு வேண்டாம். தயவு செஞ்சு அது உங்களுக்கு வேண்டாம். இந்த படத்தை வந்து செலிப்ரேட் பண்றதுக்கு மட்டும் நம்ம ரெடியா இருப்போம். படத்தை வியூ பண்ணுவோம், ரிவ்யூ பண்றதுல ரொம்ப ஆர்வம் காட்ட வேண்டாம். ஆஹ் இ- இந்த மாதிரியான படங்கள் வந்து அபூர்வமாக தான் நமக்கு கிடைக்கும். So please come twenty seventh, enjoy Meiyazhagan.
Taste Daily. Taste the Daily.